அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, ராகு கேது பற்றிய பெயர்ச்சியின் முன்னோட்டத்தை நாம் பார்க்க போகிறோம். கும்ப ராசியினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அஸ்தமத்தில் கேது பகவான் இருக்கிறார். போக சுகத்துக்கு அதிபதியான ராகு பகவான் இரண்டாம் இடமாக குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் சிலருக்கு சிற்றின்பத்தில் பிரியம் அதிகம், செலவு செய்வர். பேச்சு திறமை ஓரளவு மேம்படும். சாதகமான சூழ்நிலை உண்டாகும். நண்பர்களின் மூலம் வருமான வாய்ப்புகள் மேம்படும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். முகத்தில் பொலிவு ஏற்படலாம். அடக்கம் தேவை. எட்டாம் வீட்டில் உள்ள கேதுவினால் திடீர் வாய்ப்புகளின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். புதிய இடத்திற்கு செல்வதற்கான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். மற்றவர்களின் செயலால் மனதில் மாற்றம் ஏற்படும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் அலைச்சல்கள் மேம்படும். பழைய நினைவுகளின் மூலம் செயல்பாடுகளில் சோர்வு தங்களுக்கு உண்டாகலாம். வியாபாரம் சார்ந்த கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். சிறிது லேசாக நோய் இருந்தால் கூட மருத்துவரிடம் சென்று உடல் நலனை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் வேண்டும். மருத்துவ செலவுகள் உடல் ஆரோக்கிய குறைவினால் அதிகரிக்கலாம். உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். அடிக்கடி வெளி உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரம் பண வரவுகள் மத்தியமமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைக்க ஏற்ற இறக்கம் இருந்தாலும் சில உதவிகள் சாதகமாகும். எதிர்பாராத சில செலவுகளால் மன நிம்மதி குறையும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்பட வேண்டும். பாக பிரிவினைகளில் தாமதம் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடியான சூழ்நிலை வந்து விலகும். அலைச்சல்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் கருத்துக்களை பகிரும்போது பேச்சில் நிதானம் தேவை. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. புதிய வேலை சார்ந்த முயற்சிகளில் கவனத்துடன் இருக்க வேண்டும். வியாபார பணிகளில் மத்தியமான முன்னேற்றம் வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய அளவிலான முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்க வேண்டும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அடுத்து கூட்டாளிகளிடம் பயன் இல்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். அரசியல்வாதிகள் மக்களின் தேவைகளை சரியாக நிறைவேற்றினால் ஆதரவு கிடைக்கும். யாருக்கும் பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது. அதிகாரிகளுடன் விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடாது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மெத்தன போக்கின்றி செயல்படுவது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு செல்வு வந்து போய் வருவதன் மூலமாக ஆதாயம் உண்டாகும். பெண்களுக்கு பிள்ளைகள் வழியில் சிறு சிறு சஞ்சலங்கள் தோன்றி மறையலாம். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
இறை தரிசனம் சார்ந்த பயணங்களை மேற்கொள்வீர். ஆடம்பரமான செலவுகளை குறைப்பதால் கடன்கள் குறையும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகளில் தாமத நிலை ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிப்பதால் உடல் சோர்வடையும். படிக்கும் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி ராகு கேதுவுக்காக கோயிலுக்கு சென்றால் ராகுவுக்கு துர்கையும் கேதுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.